ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து என்னுடைய நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா கல் தோசை, ஓகேங்களா? கல் தோசை. அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் அரைச்சி விட்ட பாறை மீன் குழம்பு இன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழம்பு தான், சரிங்களா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ப்ளீஸ் இந்த இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னுடைய நைட் சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஒரே ஒரு தோசை தான், நல்லா சூப்பராக இருந்துச்சு. மீன் குழம்போட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். ஒரு ஒரே ஒரு தோசை தான் இருந்துச்சு, அதனால தான் சரி ஓகே சாப்பிடலாம் சொல்லிட்டு கொண்டு வந்துடுச்சு. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம் சரிங்களா? எல்லாருக்குமே have a nice day. இன்னைக்கு என்ன என்னுடைய நைட் சாப்பாடு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் ஓகேங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து